இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இந்த பதிவில் சிம்ம ராசி என்பவர்களுக்கு சனி வக்கர பெயர்ச்சி பலன்கள் காண்போம். ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரை சனி பகவான் வக்கரகதியில் ஒரு நூற்றி நாற்பது நாட்கள் பூரட்டாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திலிருந்து ஒன்றாம் பாதம், சதய நட்சத்திரம் நான்காம் பாதம் வரை பின்னோக்கி வந்துவிட்டு முன்னோக்கி நேர்கதியில் சஞ்சாரம் செய்ய போகிறார். இந்த ஆண்டு மகர ராசிக்கெலாம் வரமாட்டார். கும்பராசியிலேயே வக்கரகதியில் பின்னோக்கி வந்துட்டு முன்னோக்கி சஞ்சாரம் செய்ய போகிறார். அதாவது நவாம்ச கட்டத்தில் ரிஷப ராசியிலிருந்து மேசம் மீன ராசி வரை வந்துவிட்டு நேர்கதியில் முன்னோக்கி செல்வார். சிம்ம ராசிக்கு நேர் ஏழாம் வீட்டிலே கலத்தரஸ்தானத்திலே சனி பகவானும் அமர்ந்திருக்கிறார். குரோதி வருடம் பிற்பாதி, அதாவது பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி வரை சிம்ம ராசி என்பவர்களுக்கு கண்டகச்சனியாக கலத்தரச்சனியாக அமர்ந்திருக்க போகிறார். அதன் பிறகு சிம்மராசி என்பவர்களுக்கு அஷ்டமச்சனி ஆரம்பம். சிம்ம ராசிக்கு நேர் ஏழாம் வீட்டிலே கலத்தரஸ்தானத்திலே சனி பகவான் அமர்ந்து சிம்மராசியை பரி செய்து கொண்டிருக்கும் போது கொஞ்சம் வந்து மன அழுத்தம், வேதனை, டென்ஷன், படபடப்பு, சாதுரியமாக திறமையாக சிம்மராசி என்பவர்கள் செயல்பட முடியாதபடி கொஞ்சம் தடை தாமதத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். கலத்தரஸ்தானத்திலே சனி பகவான் அமர்ந்திருக்கும் போது கணவன் மனைவிக்குள் பிரச்சனை, தொந்தரவு, சண்டை சச்சரவு அல்லது தகாத உறவு இப்படி வந்து ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். சனி பகவான் எதிர்வரக்கூடிய ஒரு நூற்றி நாற்பது நாட்கள் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்யும்போது சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்களை கொடுக்கிறார். ஏழாம் இடம் கலத்திரம். கணவன் மனைவிக்குள் நல்ல அந்நிய வன்னியம் பிரியம் அதிகரிக்கும். சண்டை சச்சரவுகள்லாம் நீங்கி மகிழ்ச்சியாக வாழ போகிறீங்க. தகாத உறவு, ஆண் பெண் சேர்க்கை இருந்துச்சுன்னா அதெல்லாம் நிவர்த்தி ஆகும். நீங்களே விட்டுட்டு குடும்பம் உண்டு, மனைவி உண்டு, பிள்ளை உண்டு என்று வந்து ஒற்றுமையாக வாழ போகிறீங்க. ஏழாம் வீட்டிலே சனி பகவான் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்யும்போது இந்த நூற்றி நாற்பது நாட்கள், அதாவது திருக்கணித பஞ்சாங்கப்படி ஆனி மாதம் பதினைந்து முதல் ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை ஏழாம் வீட்டிலே கலத்தரஸ்தானத்திலே கலத்தரக்காரகன் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது அவர் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது திருமண வயதில் உள்ள சிம்மராசி அன்பர்களுக்கு ஆண் பெண் இருபாலினருக்கும் வரன் பார்த்தா உடனே திருமணம் நடக்கும். உடனே வரன் செட் ஆகும். உடனே ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள் திருமணம் செய்து கொள்ளலாம்.
இந்த கால நேரத்தை நீங்கள் வந்து தவற விட்டீர்கள் என்றால், இந்த வரன் வேண்டாம், அந்த வரன் வேண்டாம், கொஞ்சம் வசதியாக பார்க்குறேன், கொஞ்சம் பெரிய இடமாக பார்க்குறேன், கொஞ்சம் சின்ன இடமாக பார்க்குறேன் அப்படின்னு நீங்கள் வந்து தாப்பு மாப்பு சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா, ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கடந்து விட்டால் உங்களுக்கு வந்து அடுத்த மூன்று ஆண்டு காலம் உறுதியாக சொல்லலாம், சிம்ம ராசி அன்பர்களுக்கு குருபலனே வந்தாலும் உங்களுக்கு திருமணம் நடக்காது. ஏன்னா வந்து சனி பகவான் வந்து நேர்கதியில் வேகமாக அஷ்டமத்திலே போய் அமர்ந்து விடுவார். அப்புறமேட்டு உங்களுக்கு வந்து அஷ்டமச்சனி, சிம்மராசி அன்பர்களுக்கு அஷ்டமச்சனி ஆரம்பிக்கப் போகிறது. சிம்மராசி அன்பர்களுக்கு அஷ்டமச்சனியினுடைய அவஸ்தைகள் வந்துவிடும். அதனால் வந்து இந்த நூற்றி நாற்பது நாட்களை சிம்மராசி அன்பர்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஒம்பது நவகிரகங்களில் சனி பகவான் நீதிக்காரகன், தொழில் ஜீவன கர்மக்காரகன், ஆயுள்காரகன் சனி பகவான். சனி பகவான் என்னத்தை தருவார் என்றால் நீண்ட ஆயுளை தருவார், நல்ல தொழில் வேலையை கொடுப்பார். ஆண்டி முதல் அரசன் வரை எல்லோருக்குமே பாரபட்சமின்றி சனி சஞ்சரிக்கக்கூடிய ராசிகள் வழியில் நன்மை தீமைகளை தர வல்லவர். ஏழரை நாட்டு சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டகச்சனி காலங்களில் சனி பகவானுடைய தாக்கம் கடுமையாக இருக்கும். முன் ஜென்மத்தில் செய்த கர்மாவால் கண்ணாவளி பிதுங்கும் அளவிற்கு சனி பகவான் வந்து கஷ்ட நஷ்டங்களை கொடுக்கக்கூடியவர். கண்ணீர் விட்டு அழுதாலும் சனி பகவான் வந்து கருணையே காட்ட மாட்டார். ஈவு இரக்கமே சனி பகவானிடம் கிடையாது. முன் ஜென்மத்தில் நல்லது செய்து இந்த ஜென்மத்தில் பிறந்தவர்களுக்கு சனி பகவான் வந்து கெடுதல் செய்ய மாட்டார். சுய ஜாதகத்தில் சனி பகவான் வக்கரம் அடையாமல் செவ்வாயுடன் கூட்டணி சேராமல் நல்ல நிலையில் இருந்தார் என்றால் எல்லா வழியிலும் அந்த ஜாதகனுக்கு நன்மை கிடைக்கும். சுய ஜாதகத்தில் சனி பகவான் வக்கரமடைந்து அஸ்தகமடைந்து நீசமடைந்து பாவிகளுடன் சேர்ந்து கெட்டுவிட்டார் என்றால் அந்த ஜாதகனுக்கு உடல் ஆரோக்கியம் முதல் வேலை தொழில் முதல் பொருளாதாரம் வரை உடல் ஆரோக்கியத்தில் நோய் நொடி தொந்தரவு, வேலை தொழிலில் வருமான குறைபாடு, தரித்திரம் பீடை அந்த ஜாதகனை விட்டு அகலவே அகலாது, அப்படியே பிடிச்சிக்கும். அதனால் வந்து சனி பகவான் வந்து எல்லோருடைய ஜாதகத்திலும் நல்ல நிலையில் இருக்க வேண்டும். சிம்ம ராசிக்கு ஆறாம் வீட்டிற்கும் ஏழாம் வீட்டிற்கும் அதிபதியானவர் சனி. ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி முதல் சனி பகவான் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்யும்போது கடந்த காலம் பெரிய அளவு கடன் பிரச்சனையில் தத்தளிக்கக்கூடிய சிம்மராசி என்பதற்கு அந்த கடன் பிரச்சனை தீரும். உடலில் நோய் நொடி தொந்தரவுகள், மருத்துவ செலவுகள், தீராத நோய் இருந்துச்சுன்னா சிம்மராசி என்பதற்கு தீரும். அதே மாதிரி பூர்வீக சொத்துக்களில் இதே வழக்கு வில்லங்கம் கோர்ட்டு கேஸு சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா அதெல்லாம் வந்து சனி பகவான் வக்கரமடையக்கூடிய காலகட்டங்களில் சிம்ம ராசி என்பதற்கு நிவர்த்தியாகும்.
ஏன்னா சனி கொடுத்தால் யார் தடுப்பார் என்று பழமொழி உண்டு. சனி பகவான் கொடுக்க ஆரம்பித்து விட்டார் என்றால் அசையா சொத்துக்களை கொடுத்து பேரப்பிள்ளை அனுபவிக்கக்கூடிய வழியில் சனி கொடுக்கக்கூடிய பலன் இருக்கும். அதே சனி பகவான் கெடுக்க ஆரம்பித்து விட்டார் என்றால் முன்னோர்கள் சம்பாதித்த சொத்துக்களையும் விற்றுவிட்டு நடுத்தெருவுக்கு வந்து ஏழ்மையில் வெம்பி புலம்பி சாக வேண்டிதான். இதுதான் வந்து சனி பகவான் கொடுக்கக்கூடிய பலன். சிம்ம ராசிக்கு ஏழாம் வீட்டிலே சனி பகவான் வக்கர நிலையில் அவருடைய பார்வை ஒன்பதாம் வீட்டின் மேல், மூன்றாம் பார்வை வந்து ஒன்பதாம் வீட்டின் மேல் செலுத்துகிறார். தந்தை தொழில் செய்யக்கூடியவர்கள், விவசாயம் மண் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் அல்லது பூர்வீக சொத்துக்களில் ஒரு ஃபேக்ட்ரி ஒரு கம்பெனி ஆரம்பித்து தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல பிரம்மாண்டமாக நல்ல வளர்ச்சியை மென்மேலும் லாபங்களை கொடுக்கும். தந்தை வேலை செய்து கொண்டிருப்பவர்கள் சிம்மராசி என்பதற்கு மிக மிக சிறப்பு. வெளியூர் வெளியிடம் வெளிநாடு சார்ந்த வேலை தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் வர்த்தகம் இப்படி செய்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு மிக மிக சிறப்பு. ஏழாம் எட்டிலிருந்து ஒன்பதாம் எட்டை சனி பகவான் பார்வை செய்யும்போது வெளிநாடு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு வெளிநாடு வேலை கிடைக்கும். சனி பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை சிம்மராசியின் மேல் விழுகிறது. வக்கரச்சனி பார்வை சிம்மராசிக்கு ஒரு நல்ல முன்னேற்றங்களையே கொடுக்கும். தடை தாமதம், தயங்கி தயங்கி நடக்காத விஷயங்கள் சிம்மராசி என்பதற்கு இனிமேட்டி வந்து நடக்கும். பல வருடமாக வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் ஒரு ஏழு வருஷம் எட்டு வருஷம் பத்து வருஷம் இது செட் ஆகலை அது செட் ஆகலை அது செட் ஆகலைன்னு கிடச்சா பார்க்கும்போதே ஜோசியர் அப்படி சொன்னார், வரன் பார்க்கக்கூடிய புரோகர்கள் ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்கிறார்கள். பெரும்பாலும் சிம்மராசி அன்பர்கள் நீங்கள் வந்து ஆசைகளை எப்போதும் சமநிலையில் வைத்து கொள்ள வேண்டும். பேராசைப்படும் போது பெரிய அளவு நஷ்டம் உங்களுக்கே ஏற்படுகிறது. திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணம் நடக்கும். சனி பகவானுடைய பத்தாம் பார்வை சுகஸ்தானத்தின் மேல் விழுகிறது. சிம்ம ராசி என்பதற்கு சுக வேதனை தீரும். படிப்பில் தடை இருந்தால் படிப்பு தடை நீங்கும். படிப்பு வந்து தடை இல்லாமல் உயர்கல்வி கற்கலாம். தாயார் உடல் ஆரோக்கியம் மேம்படும். வீடு மனை வண்டி வாகனம் இதெல்லாம் ஏற்பட்ட விரைய செலவுகள் குறையும். ஒரு சிலர் வீடு கட்டலாம், புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாம், நிலபுல சொத்துக்கள் வாங்கலாம். ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி முதல் சிம்ம ராசி என்பதற்கு சுக வேதனை தீரும். உங்களுடைய மன எண்ணம் திருப்திப்படும். சனி பகவான் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த நூற்றி நாற்பது நாட்கள் சிம்மராசி அன்பர்கள் தவற விட்டு விடாதீர்கள். இது உங்களுக்குண்டான கால நேரமாக இருக்கிறது. கலத்தர சுகம் உண்டு. கணவன் மனைவிக்குள் நல்ல அந்யோன்யம் பிரியம் அதிகரிக்கும். இளைஞர்களுக்கு காதல் மலரும். உடனே காதல் திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
சிம்மராசி என்பர்கள் எதிர்வரக்கூடிய ஒரு நூற்றி நாற்பது நாட்களை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வக்கர சனி பகவான் உங்களுக்கு வந்து சங்கடங்களை தீர்த்து சுகமான வாழ்க்கையை கொடுக்க போகிறார்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.